ஹே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். வேதத்தில் நிறைய விதமான வசனங்களை வாசிச்சிருக்கிறேன். சில வசனங்கள் வந்து வாசிக்கும்போதே சந்தோஷத்தை தரும், சில வசனங்கள் வந்து வாசிக்கும் போதே ரொம்ப சோகத்தை தரும், சில வசனங்கள் வாசிக்கும் பொழுது நம்மை ஆச்சரியப்படுத்தும், வா இப்படியெல்லாம் இருக்குதா, அதாவது நம்மளை வியக்க வைக்கும். சில வசனங்கள் நம்மை ரொம்ப யோசிக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி என்னை யோசிக்க வச்ச, அதே நேரத்தில் ரொம்ப வியக்க வச்ச ஒரு வசனத்தை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வாசிக்க போகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 31வது வசனம். எரேமியா 5வது அதிகாரம் 31வது வசனத்தில் இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எதிராக ஆண்டவர் வந்து, அதாவது பொய் ஊழியக்காரருக்கு எதிராக ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதில் 3 குரூப் ஆஃப் பீப்புளை பற்றி பேசியிருப்பார். 3 குரூப்ஸ். அது மூணுமே ரொம்ப வருத்தத்தையும் கொடுத்துச்சு. அதே நேரத்தில் அதாவது அன்னைக்கு எரேமியா எழுதி வச்சது இன்றைக்கும் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. எரேமியாவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 31வது வசனத்தில் இப்படியாக இருக்கிறது. தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். ஓகே, இன்றைக்கி அது நடக்குது நிறைய பேர். அதாவது இன்றைக்கி தீர்க்க தரிசனம்ன்றது குறி சொல்கிறது போல் ஆயிடுச்சு. நீ நாளைக்கு அமெரிக்கா போக போகிற, 10 வருஷம் கழித்து உன்னை ஆண்டவர் உயர்த்த போகிறாரு, இந்த வருஷத்துக்குள்ளே உனக்கு கல்யாணம் ஆக போகுது. அதாவது தீர்க்க தரிசனம்ன்றது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த தீர்க்க தரிசன வார்த்தையும் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது தேவனுடைய முழு வார்த்தை, தேவனுடைய கட்டளைகள் எல்லாம் தீர்க்க தரிசனம் தான். ஆனால் இன்றைக்கி நிறைய நேரத்தில் அந்த குறி சொல்கிற மாதிரி தீர்க்க தரிசனம் அவ்வளோ சீப்பாயிடுச்சு. எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரில. அதாவது பழைய ஏற்பாட்டில் என்ன முடிவு எடுக்கிறது தெரில, நான் ஆண்டவர்கிட்ட போவாங்க, அவங்க ஊரும் தூமியும் போட்டு ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் இந்த காலத்தில் அப்படி அல்ல. ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்கு என்ன முடிவு எடுக்கலாம், நீ ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி, கர்த்தர் உன்னோடு பேசுவார். ஆனால் இன்றைக்கி நிறைய நேரத்தில் தீர்க்கதரிசிக்கிட்ட போகிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு இது பாருங்களேன், தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். அன்றைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும். ரெண்டாவது பாருங்கள், ஆசாரியர்கள் அவர்கள் மூலமாய் ஆளுகிறார்கள். அவன் தீர்க்கதரிசி என்ன தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாரோ அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய ஆசாரியர்கள், அதாவது ஊழியர்கள், மேய்ப்பர்கள், பாஸ்டர்கள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தையே வேத வாக்காய் வைத்து அவர்கள் காரியங்களை செய்கிறார்கள். புரியுதுங்களா? ஒன்று, தீர்க்கதரிசி வந்து கள்ள தீர்க்கதரிசி சொல்கிறான், அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆசாரியர்கள் அவர்கள் மூலமாய் ஆளுகிறார்கள். அதாவது மியூச்சுவல் பெனிஃபிட். நீ சொல்கிறத நான் செய்கிறேன், நான் சொல்கிறத நீ செய்கிற. இது எவ்வளோ ஒரு சேடுன்னு சொல்லி பாருங்களேன். இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் வந்து இதெல்லாம் ரொம்ப உச்சத்தில் இருக்குது. ஆளை செட் பண்ணி வச்சுட்டு சொல்கிறது, இல்லை ஃபேஸ்புக், அதாவது கேள்விப்பட்ட ஆக்சுவலாக அது ரொம்ப துக்கத்தை கொடுத்துச்சு. ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் ஒரு மனுஷனை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டேன். ஃபேஸ்புக்கில் அந்த மனுஷனோட ஹிஸ்ட்ரியாக இருக்கும். அவன் எங்கே போனான், எங்கே பண்ணான், என்ன பண்ணான், அவனோட ஹிஸ்ட்ரியாக இருக்கும். ஃபேஸ்புக்கில் அவனோட உள்ள ஹிஸ்ட்ரியாக வாங்கிட்டு வந்து இங்கே வந்து தீர்க்க தரிசனம் அவனை பற்றி உரைக்கிறது. நீங்கள் இப்படி பண்ணீங்களா, அப்படி பண்ணீங்களா, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் ஒருத்தர் இறந்து போனார்ல. ஸோ தீர்க்கதரிசிகள் பொய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். அவங்களுக்கு கூட பார்ட்னர் யாருன்னா ஆசாரியர்கள். அதன் எல்லாருமே அப்படின்னு சொல்ல வரல, எல்லா தீர்க்கதரிசிகளும் ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு சொல்ல, எல்லா பாஸ்டர்ஸும் ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு சொல்ல. ஆனால் ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது இயேசுடைய கூட்டத்திலே 11 பேர் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு ஃப்ராடு இருந்தான், சரிங்களா? அதனால் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு கருப்பாடு இருக்கும், ஒரு பிளாக் ஷீப் இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த வசனத்தை கவனிங்க. தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், ஆசாரியர்கள் அவர்கள் மூலமாய் ஆளுகிறார்கள். இந்த 2 குரூப்போட மூணாவது குரூப் தான் எனக்கு ரொம்ப துக்கத்தை கொடுத்துச்சு. என்ன மூணாவது குரூப் என்ன? இப்படி இருப்பது என் ஜனத்திற்கு பிரியமா இருக்கிறது. அவனும் ஃப்ராடு பண்றான், இவனும் ஃப்ராடு பண்றான், ஜனங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்குதான். ஆங்கிலத்தில் எப்படியாக போட்டிருக்குது, and my people love to have it so. My people love this very much. My people like it that way. பிரியமானவர்களே, நான் இன்னைக்கு தீர்க்கதரிசிகள்கிட்டையும் ஆசாரியர்கிட்டையும் நான் பேச போகிறதில்ல. Because they know God's word. அவங்க ஏமாத்துறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஏமாத்துறவங்ககிட்ட போயிட்டு நீ ஏமாத்துறன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வஞ்சிக்கப்படுறவங்களை பார்த்து நான் சொல்லணும், ஏ நீ வஞ்சிக்கப்படுறன்னு தெரியுமா, நீ தப்பான காரியம் உனக்கு பிடிச்சிருக்குன்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு நான் சொல்லணும். So this message is purely for the people of God. தேவனுடைய ஜனத்திற்கு, தங்களை விசுவாசிகள் என்று அழைத்து கொள்ளுகிற அந்த ஜனத்துக்கிட்ட நான் பேசுறேன். தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள், ஆசாரியர்கள் அவர்களுடைய வார்த்தையை வைத்து அவர்கள் ஆளுவார்கள். ஆனால் இது ஒரு விசுவாசிக்கு, தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற கிறிஸ்தவனுக்கு அது பிரியமாக இருக்கக்கூடாது. They should hate it. They should hate it. People cannot love it. ஒருவேளை பரவாயில்ல போனா போதும்னு சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்து டாலரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், today I want you to start hating that. அப்படிப்பட்ட சபைகளுக்குள்ளே இருந்தீங்கன்னா வெளியே வரணும். அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களை வந்துட்டு கடவுளை போல் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியே வரணும். You can not follow them again. நீங்கள் அவங்களை பின்பற்ற முடியாது, அது தவறு. ஆசாரியர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள தீர்க்க தரிசனம் சொல்கிறார்கள், ஆசாரியர்கள் அவர் மூலமாய் ஆளுகிறார்கள். இப்படி இருப்பது என் ஜனத்துக்கு பிரியமாக இருக்கிறது. கடைசியில் ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்களேன். ஆனாலும் முடிவில் என்ன செய்வீர்கள்? What will you do in the end? 3 பேரையும் பார்த்து கேட்கிறார்.
தீர்க்கதரிசியும் பார்த்து கேட்குறாரு, ஆசாரியனையும் பார்த்து கேட்குறாரு, ஜனங்களையும் பார்த்துக்கிறாரு. கடைசியில் என்னையா பண்ண போறீங்க? எல்லாம் அவன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டுருக்கிறீங்களே. What are you going to do at the end? பிரியமானவர்களே, when you know something is wrong, அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் விட்டுட்டு ஒதுங்கிருங்க. I will tell you that is better. ஒரு கேக்கு எவ்வளோ பார்க்குறதுக்கு ருசியாக இருந்தாலும், எவ்வளோ டேஸ்டியாக அந்த நாக்கு ஊறுனாலும், அதுக்கு மேலே வந்து ஒரு பல்லி செத்து கிடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த கேக்கை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு எலி, செத்த எலி இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து அதை சாப்பிட மாட்டீங்க. இந்த கள்ள தீர்க்கதரிசிகளும் இந்த கள்ள ஆசாரியர்களும் இந்த செத்த எலிங்க. நான் ஒரு ஊழியக்காரன், நான் ஒரு சர்ச்சில் pastor, but still I say, அதை நான் இதை சொல்லும் பொழுது நான் யாரோ ஒருத்தனா நான் பேசலை. As a servant of God, தேவனுடைய ஒரு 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 ஆசாரியனாய், ஒரு ஊழியக்காரனாய், வேதத்தை போதி, as a Bible teacher, I tell it with a lot of hurt in my heart. Fraud பண்ணுறவன் நிறைய பேர் இருக்கிறான். இந்த செத்த எலிகள் நிறைய உண்டு. ஆண்டவர் சொல்லிப்பார், நாய்களுக்கு ஜாக்கிரதையாக இருங்கள். நாய்கள் நிறைய வெறி பிடிச்சி சுற்றுது. ஆனால் ஜனங்கள் அதனால பிரியப்படக்கூடாது. We should not encourage that. ஆனால் இந்த வசனம் அப்படி தான் சொல்லுகிறது, இப்படி இருப்பது என் ஜனத்துக்கு பிரியமாக இருக்கிறது. If you are happy with some wrong doing, the mistake is not just on the pulpit, but it is also on the pews. தவறு வந்து புல்பிட்லேருந்து மாத்திரம் கிடையாது, பியூஸ்லேருந்து தான் வரும். அங்கே இருக்கிற புல்பிட்டில் மாத்திரம் தவறு இருக்குன்னு நினைக்காதீங்க. அங்கே பெஞ்சில் உட்காந்துருக்கிற விசுவாசினாலே தவறு இருக்குது. அவன் ஏன் என்கரேஜ் பண்ணுறான்? Why do you want to encourage such false Bible teachers, such false Bible pastors, or such false prophets, or false evangelists? பிரியப்படவே கூடாது. We cannot like it. ஏன்னா இவங்கெல்லாம் ஆண்டவர் கடைசியில் கேட்குறார், முடிவில் என்னையா செய்ய போறீங்க? What are you going to do at the end? பிரியமானவர்களே, if you are liking something like that, இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, let me not like it. கர்த்தர் உங்களோட பேசுகிறார். God will reveal it to you. He is a revealer of mysteries. மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன். அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தும் பொழுது கம்ப்ளீட்டாக ஒதுங்கிருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.